இந்த எளிய மக்கள், சாதாரண மக்கள், அவங்களுடைய கோரிக்கைகளை மிக எளிமையான கோரிக்கை, ஒன்றும் பெரிய கோரிக்கையெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
அப்போ தட்டிடாதீங்கண்ணே, தட்டிடக்கூடாதுண்ணே.
சாதி சான்றிதழ் கொடுங்க என்று கேட்கின்ற இந்த ஒரு சாதாரணமான போராட்டம், ஒரு காட்டு நாயக்கர் சமுதாயத்தினுடைய கோரிக்கையை வலியுறுத்தி. பொதுவாக காட்டு நாயக்கன் அப்படின்னு நமக்கெல்லாம் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. இதற்கு முன்பாக பல சமுதாயங்களுக்கு இப்படி எல்லா ஜாதிகளையும் மையப்படுத்தி இந்த சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. யாருக்குமே ஜாதி சான்றிதழ் இன்ன ஜாதி என்பதற்காக யாருக்கும் மறுக்கப்படுவது கிடையாது. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் காட்டு நாயக்கனா, இவர் காட்டு நாயக்கங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, இப்படியெல்லாம் நிறைய பேர் கேட்கிறாங்க. இப்படிதான் வட மாவட்டங்கள்ல செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு இடம் ஒரு போராட்டம், இருளர் மக்கள், அங்க இருக்கின்ற இருளர் பழங்குடி மக்கள், அவங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கேட்டு போராடினாங்க. இருளர் மக்களுடைய பாரம்பரியமா அவங்க என்ன செய்வாங்கன்னா பாம்பு பிடிப்பாங்க, பாம்புகளை வந்து காட்டுல வந்து பிடிப்பாங்க. அப்போ அந்த கலெக்டர் அம்மா வந்து நாங்க வந்து நீங்கெல்லாம் இருளரே கிடையாது, நாங்க எப்படி நம்புறதுன்னு சொன்னாங்க. மறுநாள் பார்த்தா கலெக்டர் அம்மா வீட்டு வாசல்ல ஒரு நூறு பாம்புகளோட இரு இருளர் பழங்குடி மக்கள் கையில பாம்புகளை பிடிச்சிட்டு நின்னாங்க. அந்த அம்மா பாம்புகளை பார்த்தா அப்படி பயந்து ஓடிட்டாங்க. என்னங்க எப்படி வந்து இருக்கீங்க? அப்ப எங்களுடைய வாழ்க்கையை வந்து நாங்க என்ன சாதிதான் நிரூபிக்கிறதுக்கு நாங்க பாம்பு பிடிக்கணும், பாம்பு தான் பிடிக்கணுமா? அதை பாம்பு பிடிச்சுதான் நிரூபிக்கணுமா உங்களுக்கு? நான் கேட்கிறேன். அப்ப காட்டு நாயக்கன்னா காட்டை தூக்கிட்டு வந்து உங்க கையில காட்ட முடியுமா? நாங்க எல்லோருன்னா பழம் அவங்க வந்து பாம்பை பிடிச்சி கொண்டு வந்துடுறாங்க, காட்டை நாங்க தூக்கிட்டு வர முடியுமா? ராமாயணத்துல வரக்கூடிய அனுமானா நாங்க கையில கா அப்படி தூக்கிட்டு வர்றதுக்கு என்ன ஒரு என்ன ஒரு அறிவோட வந்து அதிகாரிகள் பேசுறாங்கன்னு தெரியல. ஏன் நம்மகிட்ட மட்டும் இப்படி கேட்கிறாங்க இல்லையா? இப்ப ஐயர் இருக்காங்க, ஐயரு ஐயங்காரு இவங்களெல்லாம் அவங்களுடைய குலத்தொழில் என்ன? கோயில்ல பூசை வைக்கணும், அப்படிதானே? கோயில்ல பூசை வைக்கணும். இப்ப எந்த ஐயர் ஐயங்காரு இந்த பிராமணர்கள்லாம் கோயில பூசை மட்டும்தான் வச்சுட்டு இருக்காங்களா? வேற வேலையை செய்யறது கிடையாதா? கோயில பூசை வைக்கிறது கொஞ்சம் பேர் வைக்கிறாங்க, ஆனா அதை தாண்டி மற்றவங்க தான் நிறைய வேலை செய்யறாங்கப்பா. அதிகாரிகள் உயர் நீதிமன்ற நீதிபதிகளை பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது தொண்ணூறு சதவீதம் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. அப்ப நீங்க ஐயர் ஐயங்காரெல்லாம் வந்துட்டு நீங்க எல்லாம் வந்து இன்னும் ஜாதின்னு சர்டிபிகேட் கொடுக்கணும்னா கோயிலோ பூசை வச்சாதான் கொடுப்போம்னா நீதிபதி எப்படி உட்கார்ந்துருக்க, உனக்கு எப்படி நாங்க சர்டிபிகேட் கொடுக்க முடியும் அப்படின்னு அதிகாரிகள் வந்து அவங்கள போய் கேட்க முடியுமா? கலெக்டர் அம்மா வந்து என்ன ஜாதின்னு தெரியாது நமக்கு, ஆர்டிஓ என்ன ஜாதின்னு தெரியாது. ஒருவேளை அவங்க ஜாதி தெரிஞ்சுன்னா அதை சுட்டிக்காட்டியே நம்ம பேசலாம். ஒரு ஆசாரி இருக்காருன்னா ஆசாரி சமுதாயத்துல படிச்சு நல்லா மேலைக்கு வந்துருப்பாரு.
வேலைக்கு வந்து அவங்க ஒரு பெரிய அதிகாரியா உட்கார்ந்து இருக்கலாம். ஆசாரினா காதுல ஓட்டை போட்டா தான் ஆசாரின்னா அப்ப எல்லாரும் ஓட்டை போடுறதுக்கு கையில வந்து இரும்பு எடுத்துட்டு வர முடியுமா? அதிகாரிகளுடைய முட்டாள்தனமான கேள்விகள் அப்படிதான் இருக்கு. உங்களை பார்த்தா காட்டு நாயக்கர் மாதிரியே தெரியலையே. இப்ப நாங்க என்ன செஞ்சா நீங்க காட்டு நாயக்கர் ஒத்துக்கிறீங்க சொல்லுங்க? இல்ல வந்து உங்களை வந்து அப்படி ஏதாவது செஞ்சா உங்களை ஒத்துக்கிறீங்கன்னா சொல்லுங்க, நாங்க செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறோம். அப்ப நம்முடைய பெண்கள்லாம் இங்கெல்லாம் இருக்கிறாங்க. நம்முடைய பெண்களுக்கு ஏற்கனவே பயங்கரமான ஆற்றல் உள்ள பெண்கள்லாம் நம்ம காட்டு நாயக்கர் சமுதாய பெண்கள் வந்து ரொம்ப ஒரு பலமான சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். நம்முடைய சமூகமே ஒரு ஒரு பலமான சமுதாயம் தான். ஏன்னா நாயக்கன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த நாயக்கன் அப்படிங்கிற வார்த்தை எதுல இருந்து வருதுன்னா நாயகன் என்கிற வார்த்தையிலிருந்து தான் வருது. நாயகன் ஒரு படம், கமலஹாசன் நடிச்ச ஒரு படம் வந்தார். நாயகன்னா என்ன அர்த்தம்? தலைவன் அப்படின்னு அர்த்தம். நாயகன்னா தலைவன் அப்படின்னு. அந்த காட்டு நாயக்கன் என்னது? காட்டினுடைய தலைவர்கள் தான் காட்டு நாயக்கர்கள். அவர்களுக்கு வந்து நீங்க வந்து காட்டுல இரு வரைக்கும் நாங்க இருந்தோம். இப்ப இங்க இருக்கிறதெல்லாம் காடுகள் தான். இந்த காட்டுல இருக்கிறவங்க எல்லாம் விரட்டி விட்டு மனிதர்கள் வந்து எல்லா இடங்களும் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. எல்லா இடங்களும் வீடு கட்டிட்டீங்க, எல்லா இடங்களையும் பங்களா கட்டிட்டீங்க, பெரிய பெரிய கம்பெனிகளை உருவாக்கிட்டீங்க, சாதாரண மக்கள் குடியிருக்கிற இடங்களை கூட பிளாட் போட்டு வித்துட்டீங்க. அப்புறம் எப்படி காடுகள் இருக்கும், எப்படி வனங்கள் இருக்கும்? யோசிக்க வேண்டாமா? அதனால இவங்கெல்லாம் காட்டு நாயக்கன்னு சொல்லி எப்படி நாங்க எடுத்துக்கிறது, நம்ப முடியலையே அப்படின்னு அதிகாரிகள் கேட்டாங்கன்னா, இனிமே நாங்க நீங்க எப்படி சொன்னா நம்புவீங்களோ அந்த மாதிரி ஒருவேளை தேவைப்பட்டா புலியை அடிச்சு கொண்டு வந்தா தான் நீ காட்டு நாயக்கனை ஏத்துக்கிறோம்னு நாங்க புலியை அடிச்சு கூட கொண்டு வரதுக்கு தயாரா இருக்கிறோம். அல்லது காட்டு மிருகங்களை வேட்டையாடிதான் கொண்டு வரணுமா? அப்ப எல்லா ஜாதிக்காரனும் இப்படி கேட்க முடியுமா? இப்ப கள்ளர் சமுதாயம் இருக்கிறாங்க. கள்ளருங்கிறவங்க குறவருங்கிறவங்க எல்லாம் குற்ற பரம்பரையா ஒரு காலத்துல சொன்னாங்க. அதாவது களவு செய்யறதா அவங்களுடைய தொழில்னு சொன்னாங்க. அப்ப அதுக்காக இருக்கிற கள்ளர்கள் அதே வேலை செஞ்சுட்டு இருக்க முடியுமா? திருடுறது மட்டுமே அந்த வேலை செய்ய முடியுமா? அவங்கள படிக்க வேண்டாமா? அவங்கள முன்னேற வேண்டாமா? அப்ப ஒரு ஜாதின்னா அந்த ஜாதி சார்ந்த தொழில் மட்டும்தான் செய்யணும், மத்த எந்த வேலைக்கும் போக கூடாது, அவன் படிக்க கூடாது அப்படின்னா அப்புறம் படிக்கிறதுல எதுக்கு எங்களுக்கு இடஒதுக்கீடு வச்சிருக்கிற? அப்ப பழங்குடி மக்களுக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்லிருங்களேன், எதுக்கு நீங்க வச்சிருக்கிறீங்க? எஸ்டி இருந்தா தான் சர்டிபிகேட் இருந்தா தான் வேலைன்னு சொல்றீங்க. அப்ப எதுக்கு அந்த வேலை? படிச்சு வேலைக்கு வரணும்னு சொல்லி நீங்களே அரசாங்கமே ஒரு திட்டம் வகுக்கிறீங்க. பழங்குடி மக்கள் அப்படியே இருக்கக்கூடாது, அவங்க வந்து படிச்சு நல்லா மேலைக்கு வரணுங்கிறதுக்காக தானே வேலையில இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க, படிப்புல இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க. அப்ப இடஒதுக்கீடு ஒண்ணு வச்சுக்கிறீங்க, ஆனா எங்களுக்கு சர்டிபிகேட் மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னா இது என்னையா கொடுமை? அது மிக கொடுமையான. உண்மையாவே காட்டு நாயக்கன் சர்டிபிகேட் கொடுக்கணும்னா யாருக்கு அதிகாரம் இருக்கு? காட்டு நாயக்கர் சமுதாய தலைவர் நம்ம கா நம்ம வீராங்கன் அண்ணன் அவர் தான் சான்றிதழ் கொடுக்கணும். இவன் என்னுடைய ஜாதி, இவன் என்னோட சொந்தம் அப்படின்னு அவர் சான்றிதழ் கொடுத்தா தான் ஏத்துக்கணும். அப்படி ஏத்துக்கிறீங்களா?
அப்ப நீங்க எந்த ஒரு முடிவுக்கு வர மாட்டேங்கிறீங்க. ஒண்ணு உங்க முடிவுக்கு நாங்க வர்றோம், அல்லது எங்க முடிவுக்கு நீங்க வாங்க. நீங்க என்ன ஜாதின்னு சொல்லுங்க. இந்த கலெக்டர் அம்மா என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை நீங்க அந்த ஜாதி சார்ந்த தொழிலை தான், உங்க முன்னோர்கள் செஞ்ச தொழிலை தான் நீங்க செய்றீங்களா? இல்லையே. நீங்க மட்டும் வேற வேற வேலைக்கு வர்றீங்க. காலங்கள் மாறுதா இல்லையா? காலத்துக்கு ஏற்ற மாதிரி மனிதர்கள் மாற வேண்டுமா இல்லையா? இப்ப நம்ம காவல்துறை நமக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. நல்லா நீட்டா இன் பண்ணி நல்லா ட்ரெஸ் எல்லாம் போட்டு நிக்கிறாங்க. இதே போலீஸ்காரங்க ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளைக்காரங்க காலத்துல போலீஸ்காரங்க எப்படி இருப்பாங்க? பேண்ட் போட முடியாது, டவுசர் மட்டும் தான் போட்டிருப்பாங்க. டவுசர் மட்டும் தான் போட்டிருப்பாங்க. பேண்ட் போட முடியுமா? எப்ப போலீஸ்காரங்க பேண்ட் போட முடியும்னு ஒரு வந்துச்சு, மாற்றம் வந்துச்சா இல்லையா? அதை நம்ம வரவேற்கிறோம். டவுசர் மட்டும் போட்டுட்டு இருக்க கூடாது, பேண்ட் போடணும், அதை வரவேற்கிறோம். காலங்கள் மாறுது. அப்ப நீங்க மட்டும் டவுசர்ல இருந்து பேண்ட்டுக்கு மாறுறீங்க, நாங்க வந்து படிச்சு மேல முன்னேறணும் மட்டும் நாங்க வந்து அது மட்டும் உங்களுக்கு ஒத்துக்கிறாதா? நாங்க போலீஸ் ஆகக்கூடாதா? நாங்க எஸ்ஐ ஆகக்கூடாதா? இன்ஸ்பெக்டர் ஆகக்கூடாதா? எஸ்பி ஆகக்கூடாதா? அதிக கலெக்டரா நாங்க மாறக்கூடாதா? அப்ப இது எல்லாமே இந்த ஜாதிய மனநிலையிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள். அவங்க ஜாதியில மனநிலையில அப்படி இருக்கு. இன்னார்னா இப்படிதான் இருக்கணும், இந்த ஜாதினா இப்படிதான் இருக்கணும், இவங்க பார்த்தவொடனே இப்படிதான் இருக்கணும், நம்மெல்லாம் நல்லா குளிச்சு நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு போகக்கூடாது. அவங்களுடைய பார்வையில இந்த ஜாதினா இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். அப்ப என்ன அர்த்தம்? இது ஒரு ஜாதி மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய செயல்பாடாக இருக்கிறது. இந்த செயல்பாட்டுக்கு தமிழக அரசு இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் ஒரு நல்லாட்சியை தமிழ்நாட்டில ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. நான் மட்டுமல்ல, அண்ணன் வீராங்கன் அவர்கள் எனக்கு முன்பாக பேசிய நம்முடைய தலைவர் கூட சொன்னார், முதலமைச்சர் நல்ல ஆட்சி கொடுத்துட்டு இருக்காரு, அவருடைய ஆட்சி கெட்ட பேர் ஏற்படுத்துகின்ற விதமாக இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் அப்படி நடந்துக்கிறாங்க என்று சொல்லி மிகவும் ஆதங்கப்பட்டு அவர் பேசினார். அப்படி என்று சொன்னால் ஒரு முதலமைச்சர் நல்லாட்சி நடத்த வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதிகாரிகள் அதற்கு மாறாக இருந்தார்கள் என்று சொன்னால், அது கலெக்டரா இருந்தாலும் சரி, ஆர்டிஓவாக இருந்தாலும் சரி, அவர்களை மாற்றுவதற்கு வெகு நாட்கள் ஆகிவிடாது. கலெக்டர் மாற்றுறது நமக்கு என்ன பெரிய விஷயமா? ஆர்டிஓ மாற்றுறது பெரிய விஷயமா? அதிகாரிகளை மாற்ற வேண்டிய நிலைமைக்கு தள்ளிவிட வேண்டாம். எங்களுடைய போராட்டம் எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கேட்டுதான் இந்த போராட்டம் நடக்குது. அதிகாரிகளை மாற்றம் செய்ய சொல்லி நாங்கள் போராட்டம் நடத்தல. ஒருவேளை எங்கள் போராட்டத்திற்கு நீங்கள் காது கொடுத்து கேட்கல அப்படின்னா, அந்த காது கொடுத்து கேட்காத அந்த செவிகளுக்கு கேட்கின்ற விதமாக உங்களை மாற்ற சொல்லி நாங்கள் போராட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயம் நெருக்கடி ஏற்படும் என்பதை இந்த நேரத்தில் ஆளுகின்ற அதிகாரிகளுக்கு நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். பெரியவர்களே, இந்த போராட்டம் எல்லாம் எதற்காக? நம்முடைய தலைமுறைக்காக. ஒரு ஜாதி சான்றிதழ் கிடைச்சாதான் சர்டிபிகேட் கிடைக்கும். சர்டிபிகேட் கிடைச்சாதான் அவன் வேலை வாய்ப்புக்கு போக முடியும், அவன் படிக்க போக முடியும். இப்போ எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்குது, ஒரு டாக்டர் சீட்டு, ஒரு ஒரு டாக்டர் சீட்டு இன்னைக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி ரூபாய்க்கு விற்கிறாங்க. தனியார் மெடிக்கல் காலேஜ்ல ஒரு டாக்டர் சீட்டு எவ்வளவுக்கு விற்கிறாங்க? ரெண்டு கோடி மூணு கோடின்னு விலைக்கு விற்கிறாங்க. ஆனா காட்டு நாய்க்குன்னு ஒரு ஜாதி சான்றிதழ் வச்சிருந்தோம்னா பழங்குடி மக்களுடைய இடஒதுக்கீட்டுல நமக்கு இலவசமாகவே ஒரு பைசா கூட கட்டாம டாக்டர் சீட்டு நமக்கு கிடைக்கும். ஆனால் நீ ஜாதி சான்று கொடுக்கலன்னா நாங்க எப்படி படிக்க முடியும்? நாங்க எப்படி வந்து வேலைக்கு போக முடியும்? சில இடங்கள தவறுகள் நடக்கலாம். ஏன்னா வந்து அதிகாரிகள் சொல்லுவாங்க, நீங்க பழங்குடி மக்கள் உங்களுக்கு ஜாதி சான்று கொடுக்க மாதிரி சில பேர் ஏமாத்தி பழங்குடின்னு சொல்லி சாதி சான்று வாங்கிட்டு போறாங்க என்று சில அதிகாரிகள் சொல்றாங்க. நான் சொல்றேன், பழங்குடி மக்கள் பொய்யா அப்படி ஜாதி சான்றிதழ் வாங்கினா அவங்கள கண்டுபிடிங்க, அவங்க மேல தண்டனை கொடுங்க. அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு எங்க சமுதாயத்திலிருந்து இப்ப வீராங்கன் இருக்கிற மாதிரி இங்க நம்முடைய ஆண் ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்கிறாங்க. நம்ம சொந்தக்காரங்க யாரும் நமக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து இந்த ஜாதி, இவர் எங்க சாதி தான், இவர் எங்க சொந்தம் தான், எங்களுடைய உறவு தான் அப்படின்னு சொல்லி நாம வந்து சொல்லுவோம். எங்கள்கிட்ட விசாரிச்சு நீங்க நடவடிக்கை எடுங்க. எங்கள்கிட்ட விசாரிக்காமலேயே ஒத்தாமதுல போற போக்குல உங்களுக்கு ஜாதி சான்றிதழே கொடுக்க முடியாது என்று நீங்க சொன்னீங்க அப்படின்னா, இன்றைக்கு சொல்லிக்கிறேன், நாங்கள் ஜாதி சான்றிதழ் கேட்டு இன்னைக்கு ரோட்டோரமா உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இந்த ரோட்டுக்கு இந்த பக்கம் உட்கார்ந்து இருக்கோம். ரோட்டுக்கு நடுவுல உட்கார்றதுக்கு நமக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அரசாங்கத்துக்கு கோரிக்கைகளுடைய கவனத்துக்கு போகும் என்கிற நம்பிக்கையில இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அந்த நம்பிக்கை மட்டும் எங்களுக்கு இவங்க ஒண்ணு காது கொடுத்து கேட்க மாட்டாங்க என்கிற ஒரு நிலை வந்தால் ரோட்டுக்கு ஓரமா இருக்கிற இந்த மக்கள் ரோட்டு நடு ஓரமா உட்கார்ந்து மறியல் போராட்டத்தை நடத்த வேண்டிய நிலைமைக்கு அரசாங்கம் எங்களை தள்ளிவிட வேண்டாம் என்பதை இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக கோரிக்கையாக முன்வைக்க விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் அரசாங்கம் தீர்வு கொண்டுட்டு இருக்குது. என்ன பெரிய தீவிரவாத பிரச்சனையா? தீவிரவாதிகளை நம்மெல்லாம் ஒரு ஜாதி சான்றிதழ் கேட்கிறோம். இதுக்கு போயிட்டு இந்த அரசாங்கம் இவ்வளவு இந்த மக்களை போராட வைக்கிறாங்க அப்படின்னா நீங்க ஒன்று மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும், போராட்டம்ங்கிறது நமக்கு புதுசு அல்ல, போராட்டம்ங்கிறது நமக்கு புதிதே அல்ல. நம்முடைய வாழ்க்கையே ஒரு பெரும் போராட்டத்துல நடந்துட்டு இருக்கு. மத்தவங்க எல்லாம் போராட்டம்னா எல்லாம் ரெடி பண்ணிட்டு வரணும். எல்லாம் ரெடி பண்ணிட்டு எத்தனை நாள் போராட்டம், அதுக்கு என்ன பண்றது, வீட்டுல என்ன பண்றது, ஆபீஸ்ல என்ன சொல்றது, இப்படி எல்லாம் நீங்க ரெடி பண்ணிட்டு வரணும். ஆனா நாங்க ரெடி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எங்களுடைய வாழ்க்கையே போராட்டமா தான் இருக்குது. நினைச்சா நாங்க இதே இடத்துல இப்ப நாங்க சாயந்தரம் சாயந்தரம் நம்ம ஆளுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ஆறு மணிக்கு முடிஞ்சோன்னா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அது அதிகாரிகளுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்க சாயந்தரத்துக்கு மேல போகாம இங்கேயே இருக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும். நாள் முழுக்க இங்கே இருந்து போராட்டம் நடத்துவதற்கு எங்களுக்கு தெரியும். ஒருவேளை அப்படி எங்களுக்கு வேலை வச்சிடாதீங்க. ஏன்னா இன்றைக்கு ஒன்பதாவது நாள். இந்த போராட்டம் ஆரம்பிச்சது நவம்பர் ஏழு. நவம்பர் ஏழு என்பது ரஷ்ய புரட்சி நடந்த நாள். ரஷ்யாவுல பழங்குடி மக்கள், நம்மளை போன்ற கடைக்கோடி மக்கள் அதிகாரத்துக்காக, அதிகாரத்தை ஒழிப்பதற்காக, முதலாளிகளுடைய அதிகாரத்தை ஒழித்து விட்டு, பண்ணையாருடைய அதிகாரத்தை ஒழித்து விட்டு, இந்த உழைப்பாளி மக்களுடைய அதிகாரத்தை நிறுவுவதற்காக நடத்தப்பட்ட போராட்டம் தொடங்கிய அந்த புரட்சி நாள், அதான் நவம்பர் புரட்சி என்று வரலாற்றில் சொல்லப்படுகிறது. அந்த நவம்பர் புரட்சியில்தான் காட்டு நாயக்கர் சமுதாயத்தினுடைய போராட்டம் தொடங்கி இருக்கிறது. இங்கே நம்முடைய தலைவன் பிர்சா முண்டா அவர்களுடைய படத்தை முன்வைத்து அவருக்கு அஞ்சலி செலுத்துகின்ற இந்த நிகழ்வை நம்ம பார்த்தோம். பிர்சா முண்டா என்கிற ஒரு விடுதலை போராட்ட வீரன், சுதந்திரத்திற்காக தன்னுடைய உயிரையே கொடுத்த ஒரு மிகப்பெரிய மாவீரன். பண்ணையாருடைய ஆதிக்கத்தை எதிர்த்து போராடுறான். பண்ணையார்களுக்கு ஆதரவாக வெள்ளைக்காரங்க இருக்கிறார்கள். வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடுறான். வெள்ளைக்காரனை எதிர்த்து சாதாரணமான போராட்டம் அல்ல, மிகப்பெரிய படை திரட்டி படைகளை உருவாக்கி பழங்குடி மக்களுடைய, ஏன்னா இன்னைக்கு இந்திய ராணுவம் இருக்குது, நம்முடைய தமிழ்நாடு போலீஸ் இருக்குன்னா முறைப்படி மாசம் மாசம் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அரசாங்கம் வேலை வச்சிட்டு இருக்குது. ஆனால் பழங்குடி மக்களுடைய பிர்சா முண்டா என்ற இந்த தலைவனுடைய போராட்டத்தில் அங்கம் வகித்த போர் வீரர்கள் யாரோ அப்படி கிடையாது. தன்னுடைய உயிரையே பணயம் வைத்து, எதற்கும் அஞ்சாமல் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து போராடிய தலைவன் பிர்சா முண்டா என்று சொல்லக்கூடிய அந்த தலைவனுடைய போர் வீரர்கள் அப்படிப்பட்ட ஒரு போர் வீரர்களாக இருந்தார்கள். அவனுடைய வழிவந்த அந்த வம்சாவளியில் வந்த பழங்குடி மக்கள் தான் இந்த போராட்டத்தை நடாத்தி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட பழங்குடி மக்களுடைய உரிமைக்கான இந்த போராட்ட களத்தில நம்முடைய தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த கோரிக்கையை அவர் கவனித்து பார்க்க வேண்டும் என்று நாம் இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கிறோம். இன்றைக்கு ஒன்பதாவது நாள். இன்னும் நாம் இப்படி அமைதியான முறையில போராடிட்டு இருந்தோம்னா நிச்சயமா எந்த தீர்வும் கிடைக்காது. நம்முடைய அமைதியான இந்த போராட்டத்திற்கு காது கொடுத்து கேட்காத அரசாங்கத்துக்கு காதுகள் கிழிகின்ற வரையில ஒரு கடுமையான போராட்டத்தை நாம் நடத்த வேண்டிய நிலைமைக்கு நாம் தள்ளப்பட வேண்டிய சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. மாவட்ட நிர்வாகம், இங்க இருக்கின்ற உளவுத்துறை, இங்க இருக்கின்ற காவல்துறை, நீங்கள் தெளிவான அறிக்கையை கொடுங்க.
இதுவரைக்கும் போராட்டம் நடத்திட்டு இருந்தவங்க பழங்குடி மக்கள், காட்டு நாயக்கன் சமுதாயம் மட்டும்தான். இனி காட்டு நாயக்கனுக்கு ஆதரவாக அனைத்து சமுதாயமும் இங்கே ஒருங்கிணைய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதற்கு நீங்கள் வேலை வைத்து விட வேண்டாம். ஆதித்தமிழர் கட்சி உங்களோடு நாங்கள் அணிவகுத்து நிற்கிறோம். இந்த நீலச்சட்டை போராளிகள் இவர்களுடைய போராட்டத்தை பற்றி காவல்துறைக்கு அரசாங்கத்துக்கு தெரியும். ஆதித்தமிழர் கட்சி ஒரு பிரச்சனையில ஆய்வு பண்ணாம யோசிக்காம நாங்க இறங்க மாட்டோம். ஆனால் இறங்கிவிட்டால் அந்த போராட்டத்தை இந்திய ராணுவம் கொண்டு ஒடுக்கினாலும் அந்த போராட்டத்திற்கு ஆதரவாக நாங்கள் துணை நிற்போம். காக்கி சட்டைக்கு மாற்று நீலச்சட்டை தான். நீலச்சட்டையை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நீலச்சட்டை என்பது நம்முடைய தலைவன் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கற்றுக் கொடுத்த சமத்துவ சிந்தனையுடைய வெளிப்பாடாக வந்தவர்கள் நீலச்சட்டை தோழர்கள். இந்த நீலச்சட்டை தோழர்கள் உங்களுக்கு ஆதரவாக, காட்டு நாயக்கர் சமுதாயத்திற்கு ஆதரவாக உங்களில் ஒருவராக நாங்களும் களத்தில் நின்று போராடுவதற்கு வந்திருக்கிறோம். உங்களுடைய இந்த போராட்டத்தை பார்த்து, அதிலும் குறிப்பாக நம்முடைய பெண்கள் அணிவகுத்து நிற்கின்ற, உறுதியோடு நிற்கின்ற இந்த போராட்டத்தை பார்க்கும் பொழுது உண்மையாக மகிழ்ச்சியா இருக்கிறது. எந்த போராட்டத்துல பெண்களுடைய பங்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த போராட்டம் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. அந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றியடையும். அதிலும் குறிப்பாக நம்முடைய இளம் பெண்கள், நம்முடைய மாணவ மாணவிகள், நம்முடைய இளம் இளமா இருக்கக்கூடிய நம்முடைய இந்த மாணவ செல்வங்கள் எல்லாம் கூட போராட்ட களத்துக்கு இன்னைக்கு வந்து விட்டாங்க. நான் சொல்றேன், அரசாங்கத்துக்கு சொல்றேன், இந்த அரசாங்கமே நாங்கள் மாணவர்களாக இருக்கும் பொழுதே போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் மாணவர்களாக நாங்கள் பிறக்கின்ற அந்த அந்த இடத்திலிருந்து இந்த சமுதாயத்தில் காட்டு நாயக்கனாக அல்லது சக்கிலியனாக, பறையனாக, பல்லனாக இப்படி இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள் என்றைக்கு தாயின் வயிற்றிலிருந்து நாங்கள் வெளியே வந்து பிறக்கிறோமோ அன்றிலிருந்து எங்களுடைய போராட்டம் தொடங்கிவிட்டது. எங்களுடைய சுயமரியாதைக்கான போராட்டம் தொடங்கிவிட்டது. அந்த போராட்டத்தினுடைய மிக முக்கியமான பகுதியை தான் இந்த இடத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த போராட்டம் வெல்ல வேண்டும். இந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றி அடையும். இந்த போராட்டத்தில் ஆதித்தமிழர் கட்சி உங்களோடு தோள் கொடுத்து நிற்கும். அதே போல ஆதி திராவிடர் பழங்குடியினர் நலத்துறையுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் மதிவேந்தன் அவர்கள் இருக்கிறார்கள். நாம் அழைத்தால் உடனே ஓடோடி வரக்கூடிய ஒரு நல்ல அமைச்சர். சமீபத்தில் தான் அந்த பொறுப்புக்கு வந்திருக்கிறார். அவரிடம் நாங்களும் இந்த கோரிக்கையை உடனடியாக கொண்டு செல்கிறோம். நான் இப்பொழுதே அவரை தொடர்பு கொண்டேன். ஒரு கூட்டத்தில் இருப்பதாக சொன்னார். கண்டிப்பாக கூட்டம் முடிந்த பிறகு அவருடைய அவருடைய இடத்தில தொலைபேசி மூலமாகவே நம்முடைய கோரிக்கையை நான் கண்டிப்பாக எடுத்து சொல்லுவேன். ஒருவேளை இந்த போராட்டத்திற்கு அவருடைய கவனத்தில் கொண்டு சென்ற பிறகு விரைவில் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். அந்த முடிவுக்கு வருகின்ற வரையில நம்முடைய போராட்டத்தை நீங்கள் விடக்கூடாது. எவ்வளவு இயற்கை இடர்பாடு இருந்தாலும் சரி, மழை வந்தாலும் சரி, வெள்ளம் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நம்முடைய போராட்டத்தை மட்டும் விட்டுறவே கூடாது. ஏன்னா போராட்ட குணம் நம்முடைய பிறப்புலேயே இருக்குது. அதனால போராட்டத்தை ஒருபோதும் விட வேண்டாம். நம்முடைய கோரிக்கைகள் வெல்லும் வெல்லும். ஆதித்தமிழர் கட்சி உங்களோடு நிற்கும் நிற்கும் என்று கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.